Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே சுவையான மணமான சௌ சௌக்காய் கூட்டு பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸி தான், 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒயிட் ரைஸ்க்கு, இட்லி தோசைக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சைடிஷு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி வீட்டில் செய்வீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார பார்க்கலாம். கூட்டு செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். துவரம்பருப்பு அரை டம்ளர் எடுத்திருக்கோம். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா கழுவியாச்சு. குக்கரை எடுத்துக்கலாம், அதில் இதை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்தாச்சு. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துடலாம். 4 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். ஒரு 5-6 பூண்டு பல் எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். சவுச்சவ் காய் எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கூட்டுக்கு தேவையானது எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. நாம் அரிசி களைஞ்சி கழனி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அரிசி களையிறப்ப ஃபஸ்ட்டு கழனியை கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வர கழனி தண்ணியை எடுத்து வச்சுருக்கோம். இந்த கழனி தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த கழனி தண்ணி சேர்க்கறதுனால நம்மளுக்கு கூட்டு, சாம்பார் எல்லாத்துக்குமே இதை சேர்த்துக்கலாம். சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். 2 விசில் விட்டாச்சு. ப்ரெஷர் அடங்கிருச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி தக்காளியை மட்டும் லைட்டாக அப்படியே நசுக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இதில் நம்ம தாளித்து கொட்டிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு 2-3 எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துடலாம். 3 வரமிளகா அதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணி போட்டுடலாம். கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தாளித்ததை நம்ம கூட்டில் சேர்த்துடலாம். தாளிச்சாச்சு. இதில் கொஞ்சமாக மல்லித்தழை அப்படியே தூவி விட்டுக்கலாம். அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான சவுச்சவுக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.